إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، كان النبي صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்து சூராவின் விளக்கத்தை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். அதில் இறுதியாக ஈயா கனபுது ஐயா கனஸ்தாயின், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்கிற செய்தியை நம்ம பார்த்திருக்கோம். உன்னையே வணங்குகிறோம் என்பது இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும். வணக்கம் என்றால் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் கடந்த ஜும்மாவில் சொல்லியிருந்தோம். ஒரு மனிதனின், ஒரு முஸ்லீமா அல்லாவையும் மறுமையும் நம்புகிற ஒரு முஸ்லீமின் மொத்த வாழ்க்கையும் வணக்கமாக இருக்கிறது. எனவே நாம் செய்கிற எல்லா செயலும் இறைவன் வணக்கமாக அங்கீகரித்து அதற்கு கூலி கொடுக்கிறான் என்பதையும், அதிலே தலையாய பிரதானமான மிக முக்கியமான எல்லா வணக்கங்களுக்கும் பிரதானமான ஒன்றாக இருப்பது பிரார்த்தனை. பிரார்த்தனை தான் வணக்கங்களிலே தலை சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் கடந்த ஜும்மாவில் நாம் சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம இந்த பிரார்த்தனை செய்வதில் அதை பிரார்த்தனை நமக்கு எப்படி அங்கீகரிக்கப்படுகிறது, அல்லது நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் நமக்கு அங்கீகரிப்பதாக தெரியவில்லை. அல் திருமறை குரானிலே நபிமார்கள் நல்லடியார்கள் கேட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் எப்படி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியெல்லாம் நான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாவில் சொல்லியிருந்தேன் நான் சொல்லியிருந்தேன். அப்போ நம்ம பிரார்த்தனை கேட்கிறோம். அல்லாஹ்வை நம்புகிற அனைவரும் நாம் பிரார்த்தனை கேட்கிறோம். அந்த பிரார்த்தனை எப்படி அங்கீகரிக்கப்படுகிறது, எப்படி நாம் கேட்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் புரிந்திருந்தால்தான், பிரார்த்தனை என்பதை வணக்கம் என்று நாம் புரிந்திருந்தால்தான் அதை பிறரிடத்திலே கேட்காமல் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கேட்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பிரார்த்தனை என்பது மூன்று வகையில் அங்கீகரிக்கப்படும். எப்படி? நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், நம்ம எதை கேட்கிறோமோ அதை இறைவன் நமக்கு நாடினால் கொடுத்து விடுவான். நம்ம எதை கேட்கிறோமோ அதை இறைவன் நாடினால், நமக்கு சிறந்ததாக இருந்தால் இறைவன் அதை கொடுத்து விடுவான். அல்லது நாம் ஒன்றை கேட்கிறோம், அதற்கு பகரமாக இவனுக்கு இதுதான் சிறந்தது என்று சொல்லி இறைவன் பகரமாக வேறு ஏதேனும் கொடுத்து விடுவான். அல்லது நாம் இறைவனிடத்திலே கேட்கிறோம், இந்த உலகத்திலையும் கொடுக்காமல் பகரமாக எதையும் கொடுக்காமல் நாளை மறுமையில் அதற்கு பகரமாக வேறு சிறந்ததை இறைவன் கொடுத்து விடுவான். இப்படியாக அங்கீகரிக்கப்படும் ஒரு ஒரு அடியானின் பிரார்த்தனை மூன்று வகையில் நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும். இறைவனிடத்திலே கையேந்தினால் அந்த கையை இறைவன் வெறுங்கையாக அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்ன செய்தி. அப்போ இந்த மூன்று வகையில் ஏதோ ஒரு வகையில் இறைவன் நமக்கு அங்கீகரித்து விடுவான். ஆனால் சிறந்ததை இறைவன் கொடுப்பான் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லும் போது சொல்கிறான். ஒரு செய்தி என்ன சொல்கிறான்னா, வஅசா அன் துஹிப்பு சைஅன் வஹுவ சர்ருல் லஹும். நீங்கள் ஒன்றை விரும்பலாம், நீங்கள் ஒன்றை வெறுப்பீங்க, ஆனால் அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வ அலா அன் துஹிப்பு சைஅன் வஹுவ சர்ருல் லக்கும் வ அலா அன் தக்ரஹு சைஅன் வஹுவ ஹைருல் லக்கும். நீங்கள் ஒன்றை வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அல்லது நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், அது உங்களுக்கு தீயதாக இருக்கும். அதை நீங்கள் உணர மாட்டீர்கள், அல்லாஹ் தான் உணர்வான் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி பதினாறாவது வசனத்தில் சொல்கிறான். அப்போ நமக்கு எது சிறந்த, நம்ம இப்போ ஒரு சிறந்த வீடை கேட்போம், ஒரு ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு எனக்கு வேணும் அல்லாஹ் நம்ம கேட்குறோம் வச்சுங்க. அல்லது கோடி கோடியாக எனக்கு சொத்து வேணும் என்று நம்ம கேட்குறோம். அது நம்மை பொறுத்த வரலாறு சிறந்தது. ஆனால் அல்லாஹ் பார்ப்பான், இந்த அடியானுக்கு இவனுக்கு நம்ம சொத்தை கொடுத்தா, செல்வத்தை கொடுத்தா, நிறைய காசு பணத்தை கொடுத்தா இவன் வழிமாறி போயிடுவான், நாளைக்கு மறுமையில நரகத்துக்கு போயிடுவான் என்று அவனுக்கு அல்லாஹ்வுக்கு தெரிந்தால் நமக்கு செல்வத்தை கொடுக்க மாட்டான். அதற்கு பகரமாக நமக்கு ஏதோ ஒரு பெரும் நோய் இருக்கும், பல லட்சக்கணக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு நோய் இருக்கும். அந்த நோயை பற்றி நாம் தெரியாம அல்லாஹ்ட்ட செல்வத்தை கேட்டுக்கிட்டு இருப்போம். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், அந்த செல்வத்தை கொடுக்காமல் நோயிலிருந்து நம்மை பாதுகாத்துருவான். ஒரு வழிமுறை, அல்லாஹ்வுடைய வழிமுறை. அப்போ இல்லை ரெண்டுமே கொடுக்கல, செல்வத்தையும் கொடுக்கல, நோயையும் நிவாரணம் பண்ணலை, வேற என்ன செய்வான், இதற்கு பகரமாக நாளை மறுமையில் அதற்கு பகரமாக அல்லாஹ் நன்மையை எழுதிடுவான் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி பார்க்கணும். அப்போ இந்த நம்ம பிரார்த்தனை கேட்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் நமக்கு கொடுப்பான்கின்ற உறுதியோட அல்லாஹ்ட்ட கேட்கணும். மூன்று வகையில் ஏதோ ஒரு வகையில் நமக்கு கிடைத்துவிடும் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தணும். அடுத்து நம்ம என்ன செய்கிறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கு அல்லாஹ்ட்ட கேட்கறதில்ல, பெரிய விஷயத்தையும் நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கறதில்ல.
ஆமாம், ஏதோ ஒரு நடுத்தரமாக நம்ம தகுதிக்கு நம்ம ஒரு ஒரு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறோம், இல்லை ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய் அஞ்சு வருஷத்தில் சேர்த்து வச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு லட்ச ரூபா அஞ்சு வருஷம் சேர்ந்ததுன்னா அறுபது லட்ச ரூபா. அறுபது லட்ச ரூபாய்க்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அறுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கலாம், ஒரு பெருசாக வீடு கட்டலாம், அல்லது வேறு ஏதாவது வாகனங்கள் வாங்கலாம், கார் வாங்கலாம். அப்படி அந்த நம்ம சம்பளத்துக்கு என்னவோ அந்த சம்பளத்துக்குள்ளாக அது பாதுகாக்கப்பட்டு அது வீடாகவோ காராகவோ அல்லது வேறு எதுவும் சொத்தாகவோ மாறிவிட வேண்டும் என்ற அடிப்படையில் நம்ம அதற்கு தகுந்த மாதிரி அல்லாவிடத்தில் எல்லாம் நான் சம் இந்த சம்பளம் எனக்கு வருது, இதுக்குள்ளார எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துடணும், எனக்கு ஒரு வீடு கட்டிக்கணும், அதுக்காக நீ நீ கிருபை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சக்திக்கு உட்பட்டு நம்ம தகுதிக்கு உட்பட்டு தான் நம்ம அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறது. அல்ல சின்னதாக ஒரு விஷயம், ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, ஒரு தலைவலி வந்துருச்சு, அல்லாஹ்கிட்ட நம்ம கையேந்த மாட்டோம். எல்லா காய்ச்சல் வந்துருச்சு அல்லா, இதுலேருந்து எனக்கு நிவாரணத்தை கூறா அல்லா, தலைவலிக்குதுடா அல்லா, இந்த தலைவலியிலேருந்து எனக்கு நிவாரணத்தை கூறா அல்லா என்று அல்லாவிடத்தில் இந்த சின்ன விஷயங்களுக்கு நம்ம கையேந்துறதில்லை. பெரிய விஷயங்களுக்கு தான், பெரிய ரொம்ப பெரிய விஷயங்களுக்கும் கையேந்துறதில்லை. நம்ம தகுதிக்கு எதுவோ அந்த அடிப்படையில் தான் நம்ம அல்லா இடத்துல பிரார்த்தனை செய்கிறது பெரும் பொது பொதுவாக எல்லாரிடத்திலும் இருப்பது. ஏன்னா என்ன பெருசாக கேட்டால் என்ன ஆயிரும், அப்போ பேராசக்காரன் போல இருக்க அப்படின்னு நல்லா நினச்சிருவான் அப்படின்னு நம்ம உள்ளத்தில் ஒன்று. இப்போ நான் ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு எனக்கு நான் ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன், மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவன் ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு எனக்கு ஒரு சொத்து வேணும் அல்ல, ஐநூறு கோடி ரூபாய்க்கு எனக்கு ஒரு பங்களா வேணும் அல்ல அப்படின்னு நான் அல்லாஹ்கிட்ட நான் பிரார்த்தனை செய்யறதுக்கு வெக்கப்படுறேன். ஏன் வெக்கப்படுறேன்? நம்ம சம்பாதிக்கிறதுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபா, அந்த ஐயாயிரம் ரூபாயில என்ன செய்ய முடியும்? ஒரு வருஷத்துக்கு சேர்த்தாக்க அதிகபட்சமாக அறுபதாயிரம் ரூபா வரும், அல்லது அஞ்சு வருஷத்துக்கு சேர்த்தா கூட மூணு லட்ச ரூபா வரும். அந்த மூணு லட்ச ரூபாய் வச்சு என்ன செய்ய முடியும்? சின்னதாக ஏதாவது ஒரு இடம் வாங்கலாம், ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ரெண்டு பவுன் நகை வாங்கலாம், அவ்வளோதான் நம்மளால் செய்ய முடியும். அதை விட்டு போட்டு ஐநூறு கோடி ரூபாய்க்கு அல்லாட்ட போய் நம்ம சொத்து கேட்க முடியுமா என்று நம்ம நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது பிரா அல்லாட்ட பிரார்த்தனை செய்கிறது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒரு செருப்புடைய வார் அந்து போனால் கூட அல்லாட்ட கேளுங்க என்று அழகான வழிகாட்டுதல். ஒரு சின்ன விஷயமாக அற்பத்திலும் அற்பத்திலும் அற்பமான ஒரு விஷயம் செருப்புடைய வார் அந்து போகிறது, அதை கூட நீங்கள் அல்லாவிடத்தில் கேளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். ஒரு ஆகப்பெரிய விஷயம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனை உங்களுக்கு தெரியும். நீங்கள் நாம எந்த அளவுக்கு நபியை கேட்குறாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கால ரப்பி உஃபிர்லி ஹப்லி முல்கன் லா யன்ஃபஉ லி அஹதின் மின் பாதி இன்னக அன்தல் வஹாப். இறைவா, இதற்கு பிறகு யாருக்கும் வழங்கப்படாத ஒரு பெரும் ஆட்சியை எனக்கு கொடு இறைவா என்று அவர் பிரார்த்தனை செய்கிறார். எப்படி? அவர் ஒரு சாதாரண ஒரு மன்னர். அவர் என்ன கேட்கிறாரு? இதற்கு பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு இன்னும் இப்போ எத்தனையோ ஆண்டுகள் கடந்து போயிருச்சு, இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் உலகம் அழிவதற்கு இருக்கிறது. அவர் கேட்கிறா ஆசை என்ன அவருக்கு? இறைவா, இதற்கு பிறகு யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு பே பேர் அரசை எனக்கு கொடு இறைவா என்று அவர் பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹ் அதை அங்கீகரித்து கொடுத்தானா இல்லையா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு முறை சொல்கிறாங்க, என்னுடைய அவருக்கு வந்து இந்த ஜின்னெல்லாம் வசப்படுத்தி எல்லாம் கொடுத்துட்டான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜின்னை வசப்படுத்தி கொடுத்துருக்கான். பறவைகள் பேசுகிற மொழி அவருக்கு தெரியும், அதை விட எறும்பு பேசுறது அவருக்கு விளங்கும். ஜின்னெல்லாம் எப்படி வசப்படுத்தி கொடுத்துருக்கான்? இப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளாக எங்கோ ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு சிம்மாசனத்தை கொண்டு வந்து அவருக்கு முன்னால் வைக்கிற அளவிற்கு ஜின்னை வசப்படுத்தி கொடுத்துருக்கான். கடல்ல முழுகி முத்தெடுத்து அவருக்கு முத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய கடாரங்கள், பாத்திரம் இருக்கிற மிகப்பெரிய கடாரங்களை செய்து கொடுக்கிற அளவிற்கு ஜின்னை வசப்படுத்தி கொடுத்துருக்கான். அந்த பள்ளிவாசலை, மிகப்பெரிய பள்ளிவாசல்களை மிகப்பெரிய கல்களை கொண்டு பள்ளிவாசலை கட்டி கொடுக்கிற அளவிற்கு ஜின்னை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வசப்படுத்தி கொடுத்துருக்கான். அப்போ மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தோடு வாழ்ந்தவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எந்த அளவிற்கு தன்னுடைய மாளிகையை எப்படி அவர் கட்டி வச்சிருந்தாரு, அந்த நாட்டு அந்த நாட்டு ராணி இந்த அரண்மனைக்குள்ள சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அரண்மனை நுழையும் போது தண்ணி தான் ஊற்றி இருக்குதோன்னு தன்னுடைய கால் ஆடையை உயர்த்தினாள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. அப்ப அந்த தரை எப்படி இருந்தது சொல்றதுக்கு அல்லாஹ் சொல்றான், அந்த ராணி அந்த அரண்மனைக்குள்ளால் கால் எடுத்து வைக்கிற போது தண்ணி சிந்திரிச்சு போல இருக்கு என்று சொல்லி தன் ஆடையை உயர்த்தினாள் என்று சொல்றான். அப்ப அந்த தரை அவ்வளவு தண்ணி போல பல பலன்னு இருந்துச்சு. அப்போ அற்புதம், அவ்வளவு அற்புதமான ஒரு மிகப்பெரிய அரசாட்சியோடு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் செய்த பிரார்த்தனை. இறைவா, எனக்கு பிறகு நீ யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சி எனக்கு கூட இறைவா என்று அவர் பேராசையோடு கேட்டார். இறைவன் அதை கொடுத்தார். அப்ப நம்ம பேராசைப்படக்கூடாது, அல்லாஹ்ட்ட கேட்கறதுல பேராசைப்படக்கூடாது. நான் மாசமே பத்தாயிரம் தான் சம்பாதிக்கிறேன், எனக்கு சொந்தமா ஒரு விமானம் வேணும் என்று நான் கேட்பனா? ஏன்னா என் தகுதிக்கு தான் நான் கேட்கறது, அல்லாஹ்வுடைய தகுதிக்கு நான் கேட்கறது இல்லை. அல்லாஹ் ஒரு விமானத்தை எனக்கு கொடுப்பதில் அவனுக்கு ஏதேனும் சங்கடம் இருக்கிறதா? அல்லது அவனுக்கு கஜானாவில் ஏதேனும் குறைந்து விடுமா? நான் எனக்கு ஒரு விமானத்தை கேட்டா பத்து விமானத்தை நூறு விமானத்தை எனக்கு நான் கேட்டேன் என்று சொன்னால், அல்லாஹ் எனக்கு நூறு விமானத்தை இறைவன் கொடுத்து விட்டார், அதிலிருந்து கஜானாவிலிருந்து, இறைவனின் கஜானாவிலிருந்து ஏதேனும் குறைந்து விடுமா? அப்படி நாம் நினைப்பதில்லை. நாம் என்ன நினைக்கிறோம்? நம்ம சக்தி, நம்ம மாதம் எனக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வருது, இதை கொண்டு ஒரு அஞ்சு வருஷத்துல என்ன செய்ய முடியுமோ அந்த தான், அதை எனக்கு பாதுகாப்பாக செஞ்சு கொடுறாளா என்றுதான் நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ. பேராசையோடு இறைவனிடத்தில் கேட்க வேண்டும் என்று நாம் நினைப்பதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேளுங்கள். அதுவும் எப்படி சாதாரண இறைவா எனக்கு சொர்க்கத்தை கொடு அப்படி கேட்காத, சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எனக்கு கொடு இறைவா என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். சொர்க்கத்திலேயே மிக உயர்ந்த சொர்க்கமான சன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எனக்கு கொடு இறைவா என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்போ கேட்பதில் உயர்ந்ததை கேட்கணும், சிறந்ததை கேட்கணும். இறைவன் நிச்சயமாக சிறந்ததை தான் கொடுப்பான். நமக்கு நம்ம இதை தான் சிறந்தது நம்ம நினைப்போம், ஆனால் இறைவன் இந்த அடியானுக்கு எது சிறந்ததோ அதை நிச்சயமாக கொடுப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ்விடத்தில் கேட்கறதுல நம்ம பெருசாக கேட்கணும். அதை எப்படி கேட்கணும்? இறைவா, நம்ம என்ன சில பேர் என்ன செய்யறது, மனுஷன்ட்ட உதவி கேட்குற மாதிரி, ஒரு வீடு கட்டணும், எனக்கு ஒரு அறுபது லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஐம்பது லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டோம். வீடு கட்ட அறுபது லட்ச ரூபா வேணும், ஒரு ஐம்பது லட்ச ரூபா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபா வேணும், என்ன செய்யறது? அல்லாட்ட கையேந்து, அல்லா நான் ஒரு ஐம்பது லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டேன், இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபா வேணும், அதை எப்படியா எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறவா என்று இறைவனிடத்திலே உதவி கேட்பது மாதிரி கேட்கிறது. அப்படி கேட்கக்கூடாது. இந்த ஐம்பது லட்ச ரூபா யார் கொடுத்தா? நீங்கள் தேடியதா அல்லது உங்கள் வலிமையால் உங்கள் அறிவால் வந்ததா? எல்லாம் அல்லாஹ் கொடுத்ததுதான். எனவே எனக்கு அறுபது லட்சம் வேண்டும், எழுபது லட்சம் வேண்டும், எண்பது கோடி வேண்டுமானாலும் இறைவனிடத்தில் இறைவா எனக்கு இது வேண்டும் என்று வலியுறுத்தி கேளுங்கள். ஏதோ சாய்ஸ் மாதிரி நீ விரும்பினா கொடு, இதை கொஞ்சோண்டு கொடு என்று நீங்கள் சாய்ஸாக கேட்காதீர்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே வலியுறுத்தி, இறைவா எனக்கு ஐநூறு கோடி ரூபா வேணும், அந்த ஐநூறு கோடி ரூபாய் கொண்டு என் வீடு கட்டணும், என் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கணும், இல்லை ஏழைகளுக்கு தர்மம் செய்யணும், அவன் கஷ்டப்படுறான் இவன் கஷ்டப்படுறான், அவனுக்கு ஏதாவது ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், இவங்களுக்கு உதவி செய்யணும், எனவே எனக்கு ஐநூறு கோடி ரூபாய் வேண்டும் இறைவா என்று நீங்கள் வலியுறுத்தி கேளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். சாய்ஸில் கேட்கக்கூடாது, அல்லாஹ்விடத்திலே வலியுறுத்தி கேட்கணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம இடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். நம்ம ஒரு பிரார்த்தனை செய்கிறோம், ஏதோ ஒரு துன்பம் வந்துருச்சு, ஒரு கவலை வந்துருச்சு, பிரார்த்தனை செய்கிறோம் அல்லாட்ட. பிரார்த்தனை செஞ்சோன்னா என்ன ஆகும்னா அந்த கவலை வேற இன்னொரு கவலை வந்துடும், இன்னொரு கஷ்டம் வந்துடும், இன்னொரு துன்பம் வந்துடும். உடனே மனம் ஒடிஞ்சு போயிடுவோம். நம்ம என்னடா அல்லாட்ட நம்ம பிரார்த்தனை செய்கிறோம், இந்த கவலை போகணும்னு நம்ம பிரார்த்தனை செய்கிறோம், பார்த்தா கவலை போகல, மேலும் அதிக கவலை வந்துருச்சு, அது ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, இது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, பிள்ளைக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, மகனுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, மகளுக்கு பிரச்சனை ஆகி போச்சு. நம்ம நம்முடைய பிரச்சனைக்கு நம்ம பிரார்த்தனை செஞ்சால் நம்ம பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் பிரச்சனை ஆகுதே என்று மனம் உடைந்து போய் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதை கூட சிலர் விட்டு விடுகிறார்கள், உடைந்து போகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே மக்காவிலே இந்த ஏகத்துவத்தை சத்தியத்தை சொல்கிறார்கள். அந்த கௌபத்துல்லாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்கிற அந்த நேரத்தில் அந்த மக்கத்து காஃபிர்கள் என்ன செய்தார்கள்? ஒட்டகத்தின் குடலை கொண்டு வந்து அப்படியே தோளில் போட்டான், கழுத்தில் போட்டான். அவர்களால் எழுந்திருக்க முடியவில்லை, தடுமாறுகிறார்கள். இந்த செய்த அந்த அநியாயத்தை செய்த அந்த காஃபிர்கள் என்ன செய்கிறார்கள்? கை கொட்டி சிரிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் தன் மகள் ஆயிஷா அவர்கள் இது பாத்திமா அவர்கள் கேள்விப்பட்டு ஓடி வந்து அவர்கள் புரட்டி விட்டு தந்தையை எழுப்புகிறார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். இறைவா, இந்த உக்பா துவா பின் சைஃபாவை நீ பார்த்துக்கொள், இந்த அபூஜஹலை நீ பார்த்துக்கொள், அங்கே யாரெல்லாம் கூடியிருந்தார்களோ அவர்களுக்கு எதிராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை ஏந்தினார்கள். ஒரு அநியாயத்தை செய்திருக்கிறார்கள். அந்த அநியாயத்திற்கு எதிராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள். இவர்கள் இவ்வளவு பெரிய அநியாயம் செய்து விட்டார்கள், இறைவா இவர்களை நீ பார்த்துக்கொள் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். ஒரு கவலையிலிருந்து தன்னை ஆத்ம அசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக, அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். அப்பொழுது என்ன நிகழ்ந்தது?
அந்த பிரார்த்தனைக்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் துன்பத்திற்கு ஆளானார்கள், ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள். அந்த பிரார்த்தனைக்கு பிறகு ஊரை விட்டு விரட்டப்படுகிறார்கள், மதீனாவுக்கு போகிறார்கள். அங்கும் இந்த காபிர்கள் நிம்மதியாக விடவில்லை, அங்கும் படை திரட்டி வந்து பிரச்சனை செய்தார்கள். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு பத்ர் போர்க்களத்திலே இறைவன் அதற்கு கணக்கு தீர்க்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே கையேந்தியதற்கு பிரதிபலனாக அதன் பிறகு ஏராளமான துன்பங்களை அனுபவித்த பிறகு எப்பொழுது அவர்களுக்கு அங்கே அல்லாஹ்வின் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கிறதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பனிரெண்டு பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு பத்ர் போர்க்களத்திலே பதில் கிடைக்கிறது. அந்த பத்ர் போர்க்களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அபூ ஜஹில் இந்த இடத்திலே மரணித்து கிடப்பான், உத்துபா இந்த இடத்திலே கிடப்பான், சைபா இந்த இடத்திலே கிடப்பான் என்று வட்டம் இடுகிறார்கள். அந்த பதிர்களத்துக்கு போர் பதிர்களம் முடிந்த பிறகு அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்துல எந்தெந்த இடமெல்லாம் சொன்னார்களோ அந்த இடத்தில் அவர் அவர்கள் அங்கே மரணித்து கிடந்தார்கள். இறைவன் நம்ம கையேந்தினம் உடனே கிடைச்சிடும், இல்ல அடுத்தது கையேந்தினத்திற்காக அதன் பிறகு எந்த கவலையும் வராமல் இருக்கணும், இந்த கவலையோட போனாலும் பரவாயில்ல, அடுத்து எனக்கு கவலை வராமல் இருக்கணும், கஷ்டம் வராமல் இருக்கணும், அப்படியெல்லாம் இறைவன் இல்லை. காலதாமதமானாலும் சரி, பல கஷ்டங்களை துன்பங்களை கொடுத்தாலும் சரி, சிறந்ததை நிச்சயமாக இறைவன் கொடுப்பான் என்ற உறுதியான நம்பிக்கை நம் உள்ளத்தில் இருக்கணும். அல்லாஹ் மட்டும்தான் கொடுப்பான். ஏன் இது ஒரு பிரார்த்தனை என்பது வணக்கம் என்பதற்காக நான் இவ்வளவு செய்திகளை சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மகானிடத்திலும் கையேந்தவில்லை, எந்த பெரியாரிடத்திலும் கையேந்தவில்லை, அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கையேந்தினார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நேரத்தில் எப்படி, அதாவது நம்ம அந்த ஏற்கனவே சொன்னல, என் தகுதிக்கு என்னவோ அதை தான் நான் அல்லாஹ்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த சூழலில் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள்? அவரே சொல்றாரு, இறைவா என் முடியெல்லாம் நரைச்சிருச்சு, எலும்புகள் எல்லாம் தளர்ந்து போயிருச்சு, தள்ளாத வயதை நான் அடைந்து விட்டேன், என் மனைவியோ பிள்ளை பேர் இல்லாத ஒரு மலடியாகிவிட்டாள், ஆனாலும் நான் நம்பிக்கை இழக்கவில்லை இறைவா, உன்னிடத்திலிருந்து எனக்கு ஒரு சாலிகான குழந்தை வேண்டும். நினைச்சு பாருங்க, இது மாதிரி நம்மளால் பிரார்த்தனை செய்ய முடியுமா? அவர் சொல்லும் போதே எப்படி சொல்றாரு, நரம்புகள் எல்லாம் தளர்ந்து போய்விட்டது, முடிகள் நரைத்து விட்டது, தள்ளாத வயதை நான் அடைந்து விட்டேன், என் மனைவியும் பிள்ளை பேறு பெற முடியாத வயதை அடைந்து விட்டாள், ஆனாலும் நான் நம்பிக்கை இழக்கவில்லை இறைவா, உன்னிடத்திலிருந்து எனக்கு ஒரு சிறந்த குழந்தையை, சாலியான குழந்தை வேண்டும் என்று அவர் பிரார்த்தனை செய்தார். இறைவன் கொடுத்தானா இல்லையா? இறைவன் கொடுப்பான் என்கின்ற அந்த நம்பிக்கை இருந்ததால், இறைவன் மட்டுமே கொடுக்க முடியும் என்ற அந்த நம்பிக்கை இருந்ததால் இறைவனிடத்தில் அவர் கையேந்தினார், இறைவன் அவருக்கு கொடுத்தான்.
அப்ப நம்ம தகுதிக்கு உட்பட்டு கேட்கக்கூடாது. இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி, இந்த சூழல்ல இது நடக்கவே நடக்காது, போய் இதை பிரார்த்தனை செய்து பிரயோஜனமே இல்லை, அதனால நடக்காது. இன்றைக்கு காசாவுக்கு எதிராக அமெரிக்கா, இஸ்ரேல், பிரிட்டன் என்று ஒரு பெரும் கூட்டம் கூடிவிட்டார்கள். அவர்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை இழந்திருந்தால் இனிமே ஒண்ணுமே நடக்க, இவ்வளவு பெரிய வல்ல ஆதிக்க சக்திகள் எல்லாம் வல்லரசுகள் எல்லாம் ஒன்று கூடி நம்மளை அடிக்கிறார்கள், இவர்களை எதிர்த்து நம்மால் ஜெயிக்கவே முடியாது என்று அவர்கள் சரணடைந்திருந்தால் இன்றைக்கு இரண்டு ஆண்டுகளை கடந்து அவர்களால் தன் மண்ணை காக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு போராட முடி முடியாமல் போயிருக்கும். அவர்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை இருந்ததால் இந்த வல்லரசுகளால் என்ன, எனக்கு அல்லாஹ் உதவி செஞ்சானா எவனா இருந்தால் என்ன, என்னால் வெற்றி பெற முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் களத்திலே பிரார்த்தனை செய்தார்களே, இறைவா முன்னூத்தி சொச்ச பேர்த்த கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்க, அவன் ஆயிரத்துக்கு மேற்பட்டவன் நிற்கிறான், அதுவும் வலிமையோடு நிற்கிறான், பல ஆயுதங்களோடு வாகனங்களோடு நிற்கிறான், எங்கள்கிட்ட உடஞ்ச கத்தியும் வலிமை இல்லாத நோன்பு வைத்தவர்களாகவும் வலிமை இல்லாதவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு நீ மட்டும்தான் இறைவா உதவி செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தினார்களே. சாத்தியமே இல்லாத ஒரு சூழலில் சாத்தியமாச்சு. எதனால்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏந்திய பிரார்த்தனை, கையேந்தியதால். அந்த பிரார்த்தனை என்பது எந்த சூழலிலும் எந்த எவ்வளவு மோசமான ஒரு சூழலாக இருந்தாலும், நிகழவே நிகழாது என்ற சூழலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடினால் நிச்சயமாக அது நடக்கும் என்ற உறுதியான ஆழமான நமக்கு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு இறைவனிடத்திலே கையேந்துகிற போதுதான் நமது பிரார்த்தனைகள் நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும். எந்த சூழலிலும் நான் கேட்டேன் கிடைக்கல, இந்த சூழல் இது கிடைக்காது என்கின்ற நிராசையோடு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து விடக்கூடாது. நிச்சயமாக கிடைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக சிறந்ததை இறைவன் கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு நாம் இறைவனிடத்திலே கையேந்தக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளும் என்ற பிரார்த்தனையோடு என் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம் என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வணக்கத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவனிடத்தில் மட்டுமே நாம் சரணடைய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பிரார்த்தனைகள் எப்படியெல்லாம் அங்கீகரிக்கப்படுகிறது என்பதை இறைவன் திருமறை குரானிலே நிறைய செய்திகளை ஒவ்வொரு பிரார்த்தனையும் சொல்லி அதிலே பாடங்களும் படிப்பினைகளையும் நமக்கு சொல்லுகிறார்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் அந்த சூழல், அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனைக்கும் அவர்களுக்கு நடந்த நிகழ்வையும் நீங்கள் சற்று ஆழமாக யோசனை பண்ணி பாருங்கள். சம்பந்தமே இல்லாமல் எப்படி அவன் சிறந்ததை கொடுத்தான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அந்த வரலாறிலிருந்து. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றிலே வீசப்பட்டு அங்கிருந்து அவரை சந்தையிலே கொண்டு விற்கப்பட்டு ஒரு நாட்டின் ஒரு நாட்டில் ஒரு வீட்டில் ஒரு அமைச்சரின் அமைச்சர் வாங்கி கொண்டு போய் வீட்டில் வைக்கிறார். அங்கே வளர்ந்த பிறகு அந்த வளர்த்த அந்த அமைச்சரின் மனைவியே அவரிடத்திலே தவறாக நடந்து கொள்கிற போது அவர் என்ன செய்கிறாங்க, மற்ற பெண்களெல்லாம் கூட்டிட்டாங்க. அந்த ராணி என்ன என்ன சொல்கிறா, அந்த அரசி என்ன சொல்கிறா, எனக்கு கட்டுப்படலைன்னா இவரை கொண்டு போய் சிறையில் அடைச்சிருவேன்னு சொல்கிறான். அப்போ அந்த நேரத்தில் அவர் செய்த பிரார்த்தனை, கால ரப்பி சிஜினு அஹப்பு இலை மிம்மா எதோனி இலை, இறைவா இந்த பெண்கள் அழைப்பதிலிருந்து எனக்கு சிறைச்சாலை சிறந்தது. அவர் அந்த நேரத்தில் செய்த பிரார்த்தனை பிரார்த்தனை என்ன, இந்த பெண்கள் அழைக்கிறார்களே அதை விட எனக்கு சிறைச்சாலை சிறந்தது இறைவா, எனக்கு சிறைச்சாலை கொடுத்துரு இறைவா என்று அவர் பிரார்த்தனை செய்கிறார். இறைவன் அந்த பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறார். அந்த பிரார்த்தனை அங்கீகரித்ததின் விளைவாக அவருக்கு நிகழ்ந்தது என்ன, அந்த வரலாறு அப்படியே ஆழமாக படிச்சு பாரு. சூரா யூசுப் முழு வரலாறும் அதில் இருக்குது. அந்த பிரார்த்தனைக்கு பிறகு உள்ள செய்தியை நீங்கள் படித்து பாருங்கள். அவர் போய் சிறைக்கு போறாரு. அந்த பிரார்த்தனை விளைவாக அவர் சிறைக்கு போறாரு. சிறையில் இருக்க போது பல ஆண்டுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றான்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையில் இருந்தது இருந்துட்டு அந்த மன்னர் விடுதலை ஆகணும், அவரை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றப்ப உடனே ஓடி வரலை. அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இப்போ சிறையில் இருக்கிறாங்க. அங்கே ரெண்டு பேர் அவரோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு கனவு வருது. அந்த கனவுக்கு விளக்கத்தை இவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கான விளக்கத்தை அவர் சொல்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் விடுதலை ஆகி போகிறாங்க. ஒருத்தர் மன்னர் மன்னருக்கு மதுரசம் ஊற்றி கொடுப்பது போலவும், இன்னொருத்தர் வந்து தலை சீவப்படும் கனவு காண்றாரு. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன விளக்கம் சொல்கிறாங்க, நீ மன்னருக்கு பழரசம் ஊற்றி கொடுப்ப, உன் தலையை வெட்டிடுவாங்க அப்படின்னு ஒருத்தருக்கு இப்படி சொல்கிறாரு, ஒருத்தர் இப்படி சொன்னாங்க. அப்போ அதே மாதிரி நடந்து போச்சு, போயிட்டாங்க. அப்போ அந்த மன்னருக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர் அங்கே இருக்கிறார். அப்போ மன்னருக்கு ஒரு கனவு வருது. மன்னருக்கு என்ன கனவு வருது? ஏழு கொழுத்த மாடுகள், ஏழு மெலிந்த மாடுகள், ஏழு மெலிந்த மாடுகள், ஏழு கொழுத்த மாடை சாப்பிட்ற மாதிரியும், ஏழு கதிர்கள், இப்படியெல்லாம் ஒரு கனவு வருது. அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ அவர் மன்னர் வந்து அரண் இதில் சபையில் கேட்குறாரு, இதுக்கு என்னப்பா விளக்கம்? அங்கே இருக்கவன் என்ன சொல்கிறான், இதெல்லாம் சும்மா வீணாப்பா, ஏதோ ஒரு கனவு வந்துருப்பா, இதுக்கெல்லாம் விளக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றான். அப்போ அந்த நேரத்தெல்லாம் அங்கே அந்த ஏற்கனவே சிறையிலிருந்து விளக்கம் கேட்டு போனாரே அவர் அங்கே இருக்கிறாரு, பல ரசம் ஊற்றி கொடுப்பேன்னு சொன்னாரே அவர் அங்கே இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, சிறையில் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு இதுக்கான விளக்கம் தெரியும், என்னை விடுங்க நான் போய் அவரை கூட்டு வரேன் அப்படிங்கிறாரு. உடனே இவர் ஓடி போய் அங்கே போய் சொல்கிறாரு, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை சொன்ன உடனே மன்னர் இது மாதிரி உங்களை கூட்டு வர சொன்னார் அப்படின்னோடனே அவர் அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு சிறைக்கு வருவதற்கு நான் என்ன காரணம், அதுக்கு முதல்ல எனக்கு தீர்வு கிடைக்கணும். நான் அநியாயமாக சிறைக்குள்ளே இருக்கிறேன், அதனால் இதுக்கு என்ன நீதி, அது எனக்கு கிடைக்கணும். இந்த இடத்துலலாம் நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிடைத்த அவர்களுக்கு கிடைத்தது போல ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தா நான் உடனே சிறையை விட்டு ஓடி இருப்பேன் வெளியில. நீண்ட நாள் உள்ள இருந்துட்டாரு. ஆனால் அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, நீண்ட நாள் இருந்தாரு, யார் கூப்பிடுறது, யார் மன்னர் வந்து கூப்பிடுறாரு, மன்னர் ஆள் அனுப்பிச்சு கூப்பிடுறாரு, உடனே சரின்னு ஓடி இருக்கணும்ல. ஆனால் அவர் அந்த இடத்துல என்ன சொல்றாரு, எனக்கு இழைக்கப்பட்ட நான் இத்தனை ஆண்டு காலம் சிறையில் இருந்து இருக்கேன், எனக்கு என்ன நீதி, நான் அநியாயமாக சிறையில் வைக்கப்பட்டிருக்கேன், எனக்கு நீதி என்ன? அப்போ உடனே மன்னர் வர்றாரு, என்னப்பா நடந்துச்சு, எது நடந்துச்சு? அப்போ அவரே விசாரிக்கிறார், இது மாதிரி இது மாதிரி இந்த பொம்பளைங்க இது மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படின்ன உடனே அப்புறம் அந்த பெண்கள் உண்மையை ஒத்துக்கிறாங்க, என் மேலே தான் தப்பு, அவர் மேலே தப்பு இல்லை, நான் வேணும் தான் சிறையில் வச்சுட்டோம் என்று அவர் நிரபரா நிரபராதியாக வெளியே வருகிறார். மன்னருக்கான தீர்வை சொல்லுகிறார். தீர்வை சொன்ன பிறகு அவரே கேட்கிறாரு, என்ன ஏழு ஆண்டுகள் பஞ்சமாக இருக்கு, ஏழு ஆண்டுகள் செழிப்பாக இருக்கும், ஏழு ஆண்டுகள் பஞ்சமாக இருக்கும், அந்த செழிப்பான ஏழு ஆண்டுகளை அந்த பஞ்சமான ஏழு ஆண்டுகள் தின்றுவிடும், இதுதான் உங்கள் கனவுக்கான விளக்கம்னு சொன்னவுடனே அப்படியா, அது என்ன செய்யறது அப்படின்னோடனே நீங்கள் அந்த பொருளாதார அமைச்சராக என்ன ஆக்கிருங்க, நான் அதை சரி பண்ணிடுறேன் என்று அவரே கேட்கிறார். உடனே அவர் பொருளாதார அமைச்சர் ஆகிட்டான் ஆக்கிட்டா மன்னர் வந்து பொருளாதார அமைச்சர் ஆக்கிட்டார். அப்போ அந்த நாட்டுக்கு பொருளாதார அமைச்சராகி அதுக்கப்புறம் தன்னுடைய நாட்டிலிருந்து தன்னுடைய சகோதரர்கள் அங்கே வந்து உணவு தானியம் வாங்கிட்டு போய் அதுக்கப்புறம் அதெல்லாம் தெரிஞ்சு தன்னுடைய தாயும் தந்தையும் சகோதரர்களும் வந்து எல்லாரும் ஒன்று கூடுவதாக அந்த வரலாறு முடிகிறது. அதாவது ஒரு நாட்டின் அமைச்சராக ஒரு சிறைச்சாலையில் இருந்தவர் ஒரு நாட்டுக்கே அமைச்சராக மாறுவதற்கு எது காரணமாக அமைந்தது, அந்த வரலாறை நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு தடவை படிச்சு பாருங்க. அவர் அந்த இடத்துல செய்த பிரார்த்தனை, இறைவா எனக்கு இந்த பெண்கள் அழைப்பதை விட சிறைச்சாலை மேலானது என்று அவர் செய்த பிரார்த்தனை இறைவன் எப்படி கொண்டு வந்து எப்படி அவரை உயர்த்தியிருக்கான். சிறைச்சாலை நம்ம அந்த கண்ணு முன்னாடி பார்க்குற பெண்ணை சிறையில் கொண்டு போகிறோம், ஒரு ஒரு நல்ல மனுஷனை சிறையில் கொண்டு வைக்கிறோமே என்கிற பார்வைதான் புது பார்வையாக இருக்கும். இறைவனிடத்திலே கையேந்தி சிறைச்சாலைக்கு செல்கிற ஒரு செய்தி எப்படி இருக்கும்? ஒரு நல்ல மனுஷனை கொண்டு போய் சிறைச்சாலையில் வைக்கிறோமே என்கிற பொது பார்வைதான் இருக்கும். ஆனால் அதன் பின்னால் இறைவனின் வழிகா வழிமுறை எப்படி இருக்கு என்று சொன்னால், அந்த சிறைச்சாலை தான் அவரை உயரமான இடத்திலே கொண்டு போய் அமர்த்தியது, அவர் குடும்பத்தை ஒன்று கூட்டியது என்பதை நாம் அந்த வரலாறிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். எனவே நாம் செய்கிற பிரார்த்தனை எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நம்ம அதை நல்லது நம்ம நினைக்கலாம். ஆனால் இறைவனுக்கு அது கெடுதியாக இருந்தால் வேற மாற்றி கொடுத்துருவான். எனவே நாம் செய்கிற பிரார்த்தனை நம் இறை அச்சத்தோடு இருந்தால், ஈமானோடு இருந்தால், நாம் தொழுகையிலே சஜிதாவிலே அல்லாவிடத்திலே நாம் இறை அச்சத்தோடு உறுதியான ஈமானோடு உளப்பூர்வமாக இறைவனிடத்திலே கேட்டால் நிச்சயமாக நாம் கேட்டதை விட சிறந்ததை தான் இறைவன் கொடுப்பான் என்ற ஆழமான நம்பிக்கையோடு இறைவனிடத்தில் மட்டுமே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை என்பது ஒரு சிறந்த வணக்கம் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரியும் பிரார்த்தனையோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.